Hello friends, welcome to Divya creation. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஏழு நாள் ஏழு வகையான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பயிரை வச்சு நார்மலாக நம்ம கடையில் தான் செஞ்சுருப்போம். வாங்க குருமா ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட் வீடியோ, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா பரட்டிகிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு சில்லு தேங்காய், ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் போட்டு அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை நல்லா குழைய வேக வச்சு எடுத்துருக்கீங்க. அதுக்கு பருப்பு போடாததுக்கு முன்னாடி மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டுட்டு வேக வச்சுருந்த பருப்பை போட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவு ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ரெண்டு கொதி வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து மல்லி இலை இல்லை, ஸோ அதனால் மல்லி இலை இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நார்மலாக சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மலாக நம்ம பருப்பு கடையில் தான் செஞ்சுருப்போம். பட்டு பச்சை பயிரை வச்சு குருமா செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈஸியான ரெசிபி கூட. ரெண்டாவதாக வந்து நம்ம பருப்பு உருண்டை குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்துட்டு உங்களுக்கு நார்மலாக ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக எடுக்கும். ஏன்னா பருப்பு ஊறுறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் உப்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு பெரிய வெங்காயம் சேர்த்து உருண்டைகளை பிடிச்சு ஆவித்தட்டில் வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. குழம்பு செய்கிறதுக்காக கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம் ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இந்த குழம்பு அரைக்கிறதுக்கு தேங்காய், வெள்ளைப்பூண்டு, சீரகம் அரைச்சி ஊற்றிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு உருண்டைகளை ஒன்று ஒன்றா போட்டு கொஞ்சம் வந்து அந்த கிரேவி ஆகிற பக்குவத்துக்கு நல்லா வேக நல்லா கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க இந்த பருப்பு உருண்டை குழம்பு. இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சாம்பார் தாங்க. பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துட்டு குழம்பு செய்கிறதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். பெரட்டி எடுத்துகிட்டு பருப்பு வந்து நான் ஒரு பக்கம் நல்லா வேக வச்சு கொலைய வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் இல்லை, ஸோ அதனால் முருங்கைக்காய் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் பாருங்கள் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும், அந்த அளவு நல்லா வந்து வெங்காயம் வந்து வேகணும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் புளித்தண்ணி ஊற்றிட்டு தென் வேக வச்சுருந்த பருப்பையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிங்கன்னா மணக்க மணக்க நம்மளுக்கு சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாவதாக வந்து கருப்பு சுண்டல் கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது குக்கர்லேயே ஃபுல்லும் செஞ்சதுங்க. கிரேவி அரைச்சி செஞ்சது, எந்த பொடியும் சேர்த்தாம. இப்போது சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, பொட்டுக்கடலை ஒரு சின்னதாக ஒரு ஒரு பிஞ்சளவுன்னு வச்சுக்கோங்களேன். அது ரெண்டு முந்திரி வந்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு, அரைச்சதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளியும் அரைச்சி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு லைட்டாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டேவே அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. வெங்காய வாடை போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நைட்டு ஃபுல்லும் ஓவர் நைட் ஃபுல்லும் வந்து கருப்பு சுண்டல் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு வெறும் தேங்காய் தாங்க. அந்த தேங்காய் கூட ஒரு ரெண்டு முந்திரி ஆட் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வரும்போது என்கிட்ட உருளைக்கிழங்கு தான் இதில் போடுறேன். நீங்கள் கத்திரிக்காய் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக மணக்க மணக்க செம்ம டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து பருப்பை வச்சு கீரை கடையில் தான் நம்ம செய்ய போகிறோம். இது நார்மலாக வந்து ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. ஸோ முருங்கைக்கீரையில் தான் நம்ம கடையில் செய்ய போகிறோம். பருப்பு வேகிறதுக்காக நல்லா குழைய வேகணும்னா இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் விளக்கெண்ணெயை ஊற்றிட்டிங்கன்னா வந்து நல்லா சீக்கிரம் குழைய வெந்துடும். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் போட்டு நல்லா குழைய வதக்கி எடுத்துக்கலாம். இதை வணக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் புளித்தண்ணி ஊற்றி வெள்ளைப்பூண்டு போட்டு நல்லா வந்து பரட்டி எடுத்துக்கிறேன். இப்போ க முருங்கைக்கீரை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து உங்களுக்கு பருப்பு இந்த பக்கம் வேகிறதுக்குள்ளே முருங்கைக்கீரையும் வந்து இந்த பக்கம் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற முருங்கைக்கீரை க அந்த கடையில் எடுத்து அப்படியே இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக பெருங்காயத்தூளும் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பருப்பு மத்தி இருந்ததுன்னா நல்லா வச்சு ஒரு கடை கடைஞ்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இல்லைன்னா ஒரு மிக்சியில் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இதில் மேலே ஊற்றிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். அடுத்தது அவரை பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஒரு பொடி வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு க துவரம் பருப்பு, வெந்தயம், குருமிளகு வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிற பொடியாக. இதில் குழம்பு செய்யறதுக்கு உளுந்து, தென் கொஞ்சம் வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலையை போட்டுட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த டிஷ்ஷுக்கு நார்மலாக வந்து நம்ம பூண்டை வந்து இடித்து சேர்த்தோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இடித்து ரெண்டு பூண்டு சேர்த்துருக்கேன், ஒரு தக்காளி, தென் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண கத்திரிக்காய், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம சே நம்ம எடுத்து வச்சுருந்த பொடியை வந்து தனியாக வச்சுட்டு கொஞ்சம் வந்து தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பொடி கூட நான் வந்து கொஞ்சம் முருங்கைக்காயை ஆட் பண்ணிவிட்டு பருப்பை ஆட் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள், ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அரைச்ச விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ண அந்த பொடியை போட்டுட்டு ஒரு நாலஞ்சு கொதி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து நம்ம நார்மலாக செய்ய போகிற வெண்டைக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது நார்மலாக வந்து வெண்டைக்காய் வந்து நம்ம தனியாக வந்து வதக்குவோம். பட் இப்போ வெங்காயத்தை கூட இந்த மாதிரி வதக்கி செஞ்சிங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட வளவளப்பு தன்மையும் சீக்கிரமாக போயிடும். இப்போ வெங்காயம் போட்டு வெண்டைக்காய் வந்து வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்குனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் தக்காளி போடணும். தக்காளியும் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு இப்போ இதோட வளவளப்பு தன்மை போயிருச்சு. ஸோ அதனால் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஊற்றிட்டு தேங்காய், தென் தக்காளி, சின்ன வெங்காயம் இது மூணு மட்டும்தாங்க அரைச்சிருக்கேன் வெறுமனே. அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு ஒரு கொதி விட்டுருங்க. ஆல்ரெடி நம்ம பொடி வகையெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். பட் இதோட அந்த புளிப்பு சுவையை எடுத்து தர்றதுக்காக லைட்டாக வந்து கரும்பு சர்க்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வரைக்கும் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.